அறமனச்செம்மல் சீனு சின்னப்பா இலக்கிய விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பரிசு தொகை ரூபாய் ஒரு லட்சம் அறிவிப்பு. பேக்கரி மகாராஜ் நிறுவனர் அறமனச்செம்மல் மறைந்தும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சீனு சின்னப்பா அவர்களின் நினைவாக இலக்கிய விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை புதுக்கோட்டை தமிழ்ச் சங்கம் அறிவித்திருக்கிறது. இது குறித்து புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கம் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: இலக்கிய புரவலர், உழைப்பின் மகத்துவத்தை உணர்த்திய உன்னதமானவர் அறமனச்செம்மல் சீனு சின்னப்பா அவர்களின் நினைவாக ஆண்டுதோறும் தமிழில் வெளிவரும் மிகச்சிறந்த இலக்கிய நூல்களை ஊக்குவித்து விருது மற்றும் பரிசுத்தொகை பத்தாயிரம் வழங்கி நூல்களையும் நூல் ஆசிரியர்களையும் கொண்டாட எண்ணுகிறோம். அவ்வகையில் முதல் ஆண்டின் இந்த அறிவிப்பை வெளியிடுவதில் புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கம் பெருமையடைகிறது.
ஒரே நிமிஷம்.
பிரிவுகள்: மரபு கவிதை, புது கவிதை, ஹைக்கூ கவிதை, சிறுகதை, நாவல், சிறார் இலக்கிய கட்டுரை, சமூகம் அறிவியல் வரலாறு கட்டுரை, கலை இலக்கியம், தன்னம்பிக்கை நூல், சிறந்த சிற்றிதழ் ஆகும்
அருண் வரட்டும்.
எனவும் நூலாசிரியர் பதிப்பாளர்கள் கவனத்திற்கு. நூல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளிவந்ததாக இருக்க வேண்டும். நூல்கள் முதல் பதிப்பாக இருக்க வேண்டும். நூல்களில் மூன்று பிரதிகள் அனுப்ப வேண்டும். நூல்கள் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் ஏப்ரல் பனிரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. விருது முடிவுகள் வெளியிடும் நாள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்றும் விருதுகள் வழங்கும் விழா புதுக்கோட்டையில் ஏப்ரல் முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறும் எனவும் நூல் அனுப்ப வேண்டிய முகவரி: புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கம், எட்நூத்தி இருபத்தி இரண்டு, பெரியார் நகர், புதுக்கோட்டை.
சந்தேகங்கள் ஏதும் இருப்பின் தொடர்புக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இந்த நண்பரை தொடர்பு கொள்ளவும்.
அறமனச்செம்மல் அண்ணன் சீனு சின்னப்பா அவர்களுடைய பிறந்த தினம் என்றது. அவர் இல்லாத ஒரு நினைவை நம்மால் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சூழல் தான். எனினும் வாழ்வாங்கு வாழ்ந்து விட்டு போனவர் அறமனச்செம்மல். வணிகத்தை அறம் சார்ந்து நடத்திய பெருமைக்குரியவர். பணத்தை பெருக்குவது மட்டும் தன்னுடைய வேலை இல்லை, அந்த பணத்தை சம அளவு இருப்பவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு எடுத்து வழங்குவது, இலக்கிய நிகழ்வுகளுக்கு ஒரு புரவலரைப் போல இருந்து வழங்குவது, ஏழைகளுக்கு கல்வி கொடுப்பது, அதே போல இல்லாதவர்களுக்கு ஒரு வாகனம் இல்லை, எனக்கு இந்த வசதிகள் என்றால் அதை செய்து கொடுப்பது, புதுக்கோட்டையில் இருக்கிற ஆலயங்கள் அனைத்து ஆலயங்களுக்கும் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணலை அப்படின்னா உடனே நான் பண்ணுறேன் அப்படின்னு அந்த முதல் தொகையை ஒரு பத்து லட்சம் இருபது லட்சத்தை எடுத்து கொடுத்து இதை தொடங்குங்க என்று சொல்கிற ஒரு பெரிய மனது அண்ணனுக்கு இருக்கிறது. அறமணச்செம்மல் என்று குன்றக்குடி அடிகளார் அவர்கள் வழங்கிய பட்டம் அது. அதற்கு அந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு போனவர் அண்ணன் சீனு சின்னப்பா அவர்கள். அதை போல அவருடைய விட்டு சென்ற அந்த பணிகள், இப்போ இந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னா எல்லாருக்கும் என்ன உணர்வு இருக்குன்னா, அவர் இன்னும் இருக்காரு, இந்த ரூமில் சாப்பிட சொல்கிறாரு, இங்கே வந்து இருக்க சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு உணர்வில் தான் எல்லாருமே இங்கே இருக்கிறோம். வந்து அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்தி விட்டு போன, வாழ்வதற்கு பிறர்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் வாழ்ந்து விட்டு போன, அவருடைய இல்லாத ஒரு வெறுமையை வந்து எல்லாரும் உணர்றோம். இப்போ நம்ம அண்ணன் இருந்திருந்தால் இப்படி சொல்லியிருப்பார், அண்ணன் இருந்திருந்தால் இப்படி இருந்திருக்கும் அப்படின்னு எல்லாரும் உணர்கிற அளவிற்கு வாழ்ந்து விட்டு போனவர். இன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும் அவருடைய புகழ், என்றைக்கும் அவருடைய புண்ணியம், என்றைக்கும் அவர் செய்த தொண்டுகள், என்றைக்கும் அவர் செய்த அறம் நிலைத்து நிற்கும். அந்த நிலைத்து நிற்கிற போது அவருடைய பெயர் வந்து இந்த தலைமுறைக்கு மட்டுமல்ல, இன்னும் பல தலைமுறைக்கு அண்ணனுடைய பெயரும் புண்ணியமும் புகழும் இருந்து அவைகள் வந்து எல்லோரையும் வழிநடத்தி செல்கிற ஒரு பேராற்றலை அவருடைய ஆசி எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருப்பதை உணர முடிகிறது. அந்த வகையில் அறமணச்செம்மல் அண்ணன் அவர்களுடைய புகழ் என்றென்றும் நிலைத்து ஓங்கி வளரட்டும் என்று வாழ்த்தி அண்ணனை நான் போற்றி அவருடைய பாதங்கள் தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.